Welcome to our channel. நான் உங்கள் பாரதி. இன்றைக்கி நம்ம வீட்டில் பிரண்டை தோசைங்க எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த பிரண்டை நம்ம வீட்லேயே காய்ச்சது. இளம் பிரண்டையாக எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேங்க. பிரண்டை வீட்டில் இல்லைன்னா பரவாயில்ல, நம்ம மார்க்கெட்லேயே இப்போ நிறைய கிடைக்கிது, வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. அரை கப் உளுந்து எடுத்திருக்கேன். ஒரு கப் இட்லி அரிசி. ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு பிரண்டை உளுந்து அரிசி மூணுத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. ரெண்டு ஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன், ஒரு ஸ்பூன் சீரகம். பார்த்தீங்களா, எல்லாத்தையும் போட்டு நல்லா அரைச்சாச்சு. மாவு இந்த மாதிரி தான் க்ரீன் கலரில் வருங்க. தோசை மாவு பதத்துக்கு நம்ம மாவு எடுத்துக்கணும். ஒரு ஸ்பூன் சீரகம் எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை ஆட் பண்ணிக்கலாம். சீரகம் வந்து தோசைக்கு நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும், நல்ல மணமாகவும் இருக்குங்க. உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மாவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மாவு நல்லா கலந்து விட்டாச்சுங்க. தோசை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக விடுங்க. ஒரு ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. தோசையை சுற்றி ஊற்றி விடுங்க. தோசை வெந்துருச்சு, திருப்பி போட்டு வேக விட்டுக்கலாங்க. பிரண்டை நம்மளுக்கு என்னென்ன நன்மைகள்லாம் தருது அப்படின்னு சொல்லிட்டு பிரண்டை பொடி வீடியோவில் நான் சொல்லியிருக்கேங்க. அந்த வீடியோவை பார்க்கலைன்னா மறக்காமல் போயிட்டு அந்த வீடியோவை பாருங்கள். அந்த வீடியோவோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போடுறேன். நம்ம பிரண்டை தோசை அந்த சீரக மணத்தோட கம கமன்னு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதில் இந்த தோசையை வந்து கார சட்னியோடு வச்சு சாப்பிடும்போது வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த தோசையை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவை உடனே உடனே உங்களால் பார்க்க முடியும். இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். பாய்.